அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஹாசினி. நான் இன்று நம்ம மறந்து போன பாரம்பரிய பொருட்களும் அதன் பயன்களையும் கூற போகிறேன். முதலில் பலர் வீட்டில் இன்றும் உபயோகிக்கும் பொருட்களை காண போகிறோம். இது ஆட்டங்கல் அல்லது செக்கு என்று சொல்லப்படும். இது அரிசி பருப்பு வகைகள் ஆட்டப்படும். இது அம்மிக்கல். இது சிறித பொருட்களை அரைக்கலாம். இதன் பெயர் உ- உரல் உலக்கை. இது கம்பு சோளம் குத்தப்படும். இதன் பெயர் படி. இது சிறித அளவு அரிசி அல்லது பருப்பு வகைகளை அளக்கலாம். இதன் பெயர் வல்லம். இது பெரித அளவு அரிசி பருப்பு வகைகளை அளக்கலாம். இது மத்து. இது தயிரில் இருந்து வெண்- வெண்ணெயை பிரிக்க பயன்படும். இதன் பெயர் மூங்கில் முறம். இது அரிசி அல்லது தானியங்களை புடைக்கலாம். இதன் பெயர் கொத்து. இதன் பெயர் மம்முட்டி. இதன் பெயர் கொந்தாளம். இதன் பெயர் கோடாரி. இதன் பெயர் கொடுவா. பெயர் சுத்தியல். இதன் பெயர் கொக்கி சல்லை. இதன் பெயர் கடப்பாரை. இதன் பெயர் கார சட்டி. இதன் பெயர் சல்லடை. இதன் பெயர் மக்கிரி கூடை. நாம் நம்ம பாரம்பரிய பொருட்களை பாதுகாப்போம். நன்றி.